இலங்கையின் மிக பெரும் இரண்டு நட்சத்திரங்கள், ஒருவர் Angelo Mathews, இன்னொருவர் Dimuth Karunaratne. இந்த இரண்டு பேரும் தங்களுடைய ஓய்வை அறிவிக்கின்றார்கள் இந்த தொடருக்கு பிறகு என்று கருதப்படுகிறது. அவ்வளவுதான். இதை நீட்டி முடக்கி நான் சொல்வதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், இன்னும் அவர்கள் முடிவெடுக்கவில்லை. இலங்கை தேர்வாளர்களும் அவர்களை விட்டுவிட முடிவெடுக்கவில்லை. மாறாக தேர்வாளர்கள், குறிப்பாக தேர்வாளர் குழுவின் தலைவர் உபுல் தரங்கவும் பயிற்சியாளர் சனத் ஜெயசூரியவும் மத்தியூஸ், Dimuth Karunaratne ஆகியோரை இன்று அல்லது நாளை சந்திக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் மூலமாகத்தான் சில விடயங்கள் உறுதிப்படுத்தப்படும் என்று கருதப்படுகிறது. அவர்களது ஐடியா கேட்கப் போகின்றார்கள் முதலில், அது மிக முக்கியமானது. அதற்கு பிறகுதான் இது தீர்மானிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கும். குறிப்பாக sri Lanka கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். மத்தியூஸ், Dimuth Karunaratne இரண்டு பேருக்கும் அவ்வளவு இளமை என்று சொல்ல முடியாது. இரண்டு பேரும் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் இரண்டு பேரும் இலங்கை கிரிக்கெட்டுக்கு செய்த சேவைகளை மறந்துவிடவும் கூடாது. அது மிக முக்கியமானது. இந்த இரண்டு பேரும் தான் இப்போது இலங்கை சார்பாக டெஸ்ட் ஓட்டங்களை குவித்தோர் வரிசையில் மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களில் இருப்போர். மேத்யூஸும் கருணாரத்னவும் அண்மை காலமாக 8000 முறை 8000 மற்றும் 7000 ஓட்டங்களை கடந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருக்கு பெரிய அளவு மைல்கல் என்று கிடையாது. Dimuth Karunaratne காலியில் இடம்பெறுகின்ற இந்த இரண்டு போட்டிகளையும் ஆடினால் தன்னுடைய 100 போட்டிகளை கடப்பார். அண்மையில் ஒரு 1.5 வருடங்களுக்கு முதல் அவரிடம் கேட்கப்பட்ட லட்சியத்தை பற்றி கேட்கப்பட்ட வேளையில் தான் முடியுமானவரை இலங்கை அணிக்காக ஆடுவது, குறைந்தபட்சம் 100 டெஸ்ட் போட்டிகளை இலங்கை அணிக்காக ஆட வேண்டும் என்று சொன்னார். சொன்னது போலவே 100 போட்டிகளை நெருங்கியிருக்கிறார். மேத்யூஸிடம் கேட்கப்பட்ட வேளையில் அவர் உண்மையில் 2027ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை குறிவைத்திருந்தார். ஆனால் என்ன செய்ய, அவரது ஃபிட்னஸ் பிரச்சனை, அவருக்கு பிறகு பின்வரும் காலத்தில் இல்லாவிட்டால் கடைசி காலத்தில் ஏற்பட்ட உபாதைகள் அவரை கொஞ்சம் தாமதப்படுத்திவிட்டன. Dimuth Karunaratne மீண்டும் இலங்கை அணியின் ஒரு நாள் அணி தலைவராகவும் கொண்டு வரப்பட்ட வேளையில் அவர் நீண்ட காலம் நீடிப்பார் என்று கருதப்பட்டது. இரண்டு விதமான ஃபார்மேட்டிலும் T20 என்பது அவருக்கு ஒத்து வராத ஒரு விடயம். ஆனால் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடுவார் என்று கருதப்பட்டது. ஆனால் இப்பொழுது 37 வயதான மேத்யூஸும் 36 வயதான திமுத் கருணாரத்னவும் ஒரே நேரத்தில் தங்களுடைய ஓய்வை அறிவிக்கும் காலம் நெருங்கி வந்திருப்பதாக தேர்வாளர்கள் கருதுகின்றார்கள் போல தெரிகிறது. நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம். உங்களுடைய கருத்து என்ன? திமுத் மற்றும் மேத்யூஸ் ஆகியோர் இன்னும் ஒரு சில காலம் ஆடலாமா, இல்லாவிட்டால் இப்போது அவர்கள் ஓய்வை அறிவிப்பது முக்கியமா? இந்த வருடத்தில் இலங்கைக்கு 4 4 டெஸ்ட் போட்டிகள் தான் கிடைக்கப் போகின்றன. எனவே அதுவரை இலங்கை இவர்களையும் வைத்திருந்து இன்னும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பையும் வழங்காமல் அந்த 4 போட்டிகளை மட்டும் முடிப்பதற்காக இழுத்தடிப்பது என்பது பொருத்தமானது அல்ல என்று சொல்லி தேர்வாளர்கள் கருதுவது உண்மையில் யதார்த்தம், அது இயல்பானது. Dimuth Karunaratne, மத்தியூஸ் ஆகியோர் கூட அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நிச்சயமாக கருதலாம். Dimuth Karunaratne இப்பொழுது 98 போட்டிகளில் சராசரி 39.8, முன்பு 45 கிட்ட சராசரி வைத்திருந்தவர் அண்மை காலமாக கொஞ்சம் சரக்கல் கண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அவர் படைக்க வேண்டிய சாதனை எதுவென்றும் கிடையாது. அதேவேளையிலே வெளிநாட்டு ஆடுகளங்களிலும் அண்மை காலமாக திமுத்தின் சரிவை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே கொஞ்சம் அவருடைய காலம் நெருங்கி கொண்டு வருகிறது என்று தெரிகிறது.
மேத்யூஸை பொறுத்தவரையில் அவர் ஆடிய 116 டெஸ்ட் போட்டிகளில் 44.92 என்ற சராசரி, முன்பு 50 சராசரி வைத்திருந்து டெஸ்ட் தரப்படுத்தல்களில் முதல் 10 இடங்களில் அடிக்கடி வந்து போன ஒருவர். உலகத்தின் தலை சிறந்த ஒரு வீரராக தன்னுடைய ஃபார்மை பொறுத்தவரையில் அப்போது இருந்த ஜாம்பவான்கள் பல பேரோடு போட்டி போட்டுக் கொண்டிருந்த ஒருவர். அதுவும் அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கும் சர்வதேச போட்டிகளுக்கும் வந்த வேளையில் ஒரு சகடுதுறை வீரர். பந்தை வேகமாக வீசுவார். மணிக்கு 130 கிலோமீட்டர் 140 அண்மித்துக் கொண்டிருக்கின்ற வேகம், துடுப்பாட்டத்தில் கலக்கல், களத்தடுப்பில் தனக்கென்று ஒரு தனியான டெபினேஷன் ஒன்றை உருவாக்கியவர். 2012ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் இடம்பெற்ற T20 உலக கிண்ணத்தின் போது மேத்யூஸ் எடுத்த பிடிதான் களத்தடுப்பு பிடிகளின் விதியிலே புதிய மாற்றம் ஒன்றை கொண்டு வந்தது. அந்த பவுண்ட் லைன் கேச்சிங் என்று சொல்லப்படுவது. அவ்வளவு துரிதமாக இருந்த ஒருவர், வயது எப்படியும் அந்த ஏஜ் will catch up என்று சொல்வார்கள், வயது எப்படியும் எங்களிடையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நாங்கள் எல்லோரும் வருடக்கணக்காக இளமையாக இருப்பவர்கள் இல்லை, எங்களுக்கு வயது போய் கொண்டுதானே இருக்கும். மேத்யூஸை 2009ஆம் ஆண்டு பார்த்த 5 வயது பையனுக்கு இப்போது 20 வயது இருக்கு. எனவே மேத்யூஸுக்கும் அந்த வயது அவ்வளவுதான். அதிலே இரண்டு பேரும் இப்பொழுது ஓய்வை அறிவிக்கும் முடிவில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. எனவே மிகச்சிறப்பான ஒரு பெருவரை தந்துவிட்டு இவர்கள் இரண்டு பேரும் விடைபெற வேண்டும் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில் இப்போது இருக்கின்ற முக்கியமான கேள்வி எங்களை பொறுத்தவரையில், இந்த இரண்டு பேருக்கும் சரியான பிரதியீடுகளை இலங்கை தேர்வாளர்கள் கண்டுபிடித்து விட்டார்களா? ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அதுபோல மத்திய வரிசையை இறுக்கி பிடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒருவர். எனவே அந்த இரண்டு பேரை கண்டுபிடித்தால் தான் உறுதியாக இந்த இரண்டு பேரது விடைபெறலுக்கும் வழிவிட்டு அந்த புதியவர்களை உள்வாங்கிக் கொள்ளலாம். இப்போது எடுத்து பார்த்தால் இந்திய அணியை பாருங்கள், எவ்வளவு போட்டி என்று. கருண் நாயரை உள்ளே வரவிடாமல் போட்டி, ருத்துராஜ் கெய்க்வாடை உள்ளே கொண்டு வர முடியாமல் போட்டி. யாராவது ஒருவர் தற்செயலாக உபாதை அடைந்து வெளியே போனால் மறுபடியும் அணிக்குள்ளே வர முடியாது. மிகச்சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்த இஷான் கிஷான், அதுவும் ஒரு நாள் போட்டிகளில் இரட்டை சதம் எடுத்த இஷான் கிஷானுக்கு அணியில் இடம் கிடையாது. நான் ஃபார்மேட்டை இல்லாமல் சொல்கிறேன். பொதுவாக சூரியகுமார் யாதவ் இப்படி ஒரு ரன் மிஷினாக இருப்பவருக்கு T20 அணியில் இடம் கிடையாது. சஞ்சு சாம்சனுக்கு சாம்பியன்ஸ் டிராஃபியில் இடம் கிடையாது. அப்படி ஒரு போட்டி. இந்தியாவை விடுவோம், இந்தியா ஜனத்தொகை கூடிய நாடு. ஆஸ்திரேலியாவில் பாருங்கள், சாம் கான்ஸ்டாஸ் கொஞ்சம் விட்டு போனால் அடுத்தவர் வந்து இடத்தை பிடித்து விடுவார். வெளியே மெக் காத்துக் கொண்டிருக்கிறார் T20 அணியில் இடம் பிடிக்க. டேவிட் வார்னர் நாம் வருகிறேன் என்று சொன்னாலும் சாம்பியன்ஸ் டிராஃபியில் அவர் எடுக்கவில்லை. வேண்டாம், நீங்க இருங்க, காணும் ஓய்வு எடுத்துக்கொண்டால் போதும் என்று சொல்லி. பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கு இடமில்லை. மேக்ஸ்வெலே டெஸ்ட் குழாமில் எடுக்கவே இல்லை. இன்னும் முதல் தர அணிகளில் இருந்து சிறப்பாக ஆடி வருகின்ற பல்வேறு வீரர்கள் உள்ளே வருவதற்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். மேட் ரென்ஷோ பாவம், கேமரோன் பேன்கிராஃப்ட் அந்த சாண்ட் பேப்பர் பிரச்சனையோடு வெளியே போனவர் வர முடியாமல் போனது. குட்டி நாடாக இருக்கின்ற நியூசிலாந்திலும் அதே போட்டி இருக்கிறது. இங்கிலாந்து இப்பொழுது ராக்கி ஃபிளின்டாஃப் வந்து கொண்டிருக்கிறார். 16 வயதில் இன்றைய நாள் சதம் அடித்து தான் தயார் என்று காட்டிவிட்டார். அவரை பற்றிய செய்தி தனியாக வரும். எனவே அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இன்னமும் திமுத்தையும் மேத்யூஸையும் அவர்கள் இரண்டு பேரும் போனால் சந்திமலையை நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஓஷதவையும் கொண்டு வருகிறோம், 32 வயது.
இன்னும் வெளியே இருக்கின்ற பல்வேறு வீரர்கள் காத்திருக்கின்றார்கள். நாங்கள் தான் மிக தாமதமாக பல்வேறு வீரர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறோம். காரணம், யாராவது 2 சீனியர்கள் போனால் இன்னும் 2 சீனியர்களை தேடி பிடித்து கொண்டு வருவோம். அவர்கள் நீண்ட காலம் ஆடியவர்களாக இருப்பார்கள். எனவே அதை மாற்றுவதற்கு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஒரு 22, 23 வயது வீரர்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். நாங்கள் வரலாம். 19 வயதில் பாடசாலை விட்டு வெளியே வந்து இலங்கை அணியில் இடம் பிடித்து அப்படியே இலங்கை டெஸ்ட் குழாமுக்குள் வரலாம். வந்தால் எங்களுக்கு ஒரு நம்பகமான இடம் கிடைக்கும் என்று நுவானிந்து பெர்னாண்டோ, சஹான் ஆராய்ச்சிகி போன்ற வீரர்கள் எல்லாம் நீண்ட காலம் காத்திருந்தார்கள். அப்படியான வீரர்கள் தங்களுக்கான வாய்ப்பு இல்லாமல் போனார்கள். நல்ல உதாரணம் முகமது டில்ஷான். மிகச்சிறப்பான ஃபார்மில் இருந்த வேளையில் அவரை அந்த வேளையில் கவனிக்காமல் விட்டுவிட்டோம். ஏ அணியெல்லாம் உள்ளே எடுத்திருக்கலாம் அப்போது. இப்போது ஷிராஸ் தாமதமாக கூட தன்னை நிரூபித்துக் கொண்டு உள்ளே வந்து கொண்டிருக்கிறார். எனவே அப்படியான வீரர்களை, துடுப்பாட்ட வீரர்களை நாங்கள் கருதுவது முக்கியம். நான் நாளை சர்வதேச போட்டிகள் எதுவும் கிடையாது. 24ஆம் தேதி நாளைய தினம் உங்களுக்கு என் பார்வையிலே இலங்கையின் அடுத்த கட்ட டெஸ்ட் குழாமுக்குள்ளும் ஒரு நாள் குழாமுக்குள்ளும் வரக்கூடிய துடுப்பாட்ட வீரர்கள் குறைந்தது 10 பேரை கொண்டு வருகிறேன். உங்களுக்கு ஒரு வேலை இருக்கிறது. நீங்கள் நிறைய பேர் எனக்கு பல பேரை சுட்டி காட்டுகின்றவர்கள். நான் ஒரு சில வீரர்களை சுட்டிக்காட்டினால் இல்லை என்று சொல்லி நிரூபித்து தரவுகளோடு கொண்டு வருவோர். எனவே உங்களுக்கு ஒரு வேலை இருக்கிறது. நீங்களும் எனக்கு கமெண்ட்ஸ் வழியாகவோ, உங்களுக்கு மின்னஞ்சல் தெரியும், என்னுடைய வாட்ஸ்அப் தெரியும், அதன் மூலமாகவோ நீங்கள் உள்ளூர் போட்டிகளில் பார்க்கின்ற மிகச்சிறப்பாக தங்களை நிரூபித்து வருகின்ற வீரர்களை எனக்கு அனுப்பி வையுங்கள். இல்லை இவர்தான் பொருத்தம், முடிந்தால் 10 பேர் கொண்ட லிஸ்டையும் அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு தாராளமான நேரம் இருக்குது, 24 மணித்தியால நேரம் இருக்கிறது. கொண்டு வாருங்கள், நாளை தர நாங்கள் பேசுவோம். இப்போதைக்கு அநேகமாக இந்த 2 பேரது இறுதிப் போட்டிகளாக இந்த 2 டெஸ்ட் போட்டிகள் இருக்கும் என்று கருதுகிறேன். அதுக்கு முதல் ஓய்வு பெற மாட்டார்கள். இதுதான் நான் உங்களுக்கு தரப்போகிற நம்பிக்கை. இந்த 2 பேரில் ஒருவர் சில வேளைகளில் தனஞ்சய டி சில்வா உபாதை உற்று ஆட முடியாமல் போனால் தலைமையும் தாங்கலாம், இல்லாவிட்டால் குசல் மெண்டிஸ் தலைமை தாங்கலாம். இந்த 2 பேர் இல்லாவிட்டால் குசல் மெண்டிஸ் என்று தான் இப்போதைக்கு பேசப்பட்டிருக்கிறது. அதை பற்றி உறுதியான விடயம் தெரியும் போது உங்களுக்கு அறிய தருகிறேன். இப்போதைக்கு Sri Lanka cricket இன்னும் அணித்தெரிவை பற்றி உறுதிப்படுத்தி வெளியே விடவில்லை. தாங்கள் இந்த டெஸ்ட் குழாமுக்கு தெரிவு செய்யப்படுகின்ற 15 பேரை பற்றிய விடயங்கள் வெளியிடவில்லை என்ற விடயத்தையும் இப்போது சொல்லி வைக்கிறேன். சோனால் தினூஷ அநேகமாக அறிமுகமாவார், தனஞ்சய டி சில்வா ஆடாவிட்டார்.